இதை பார்க்காதீங்க, ஜஸ்ட் கேளுங்க. Because the real horror lives in your imagination.
ஐந்து நண்பர்கள் கல்லூரி முடிந்த பின்பு ஒரு பழைய மலைப்பகுதிக்கு Picnic சென்றார்கள். முதலில் எல்லாமே சிரிப்பும் சந்தோஷமும். ஆனால் சூரியன் மறைந்ததும் அந்த இடம் வேற மாதிரியாக மாறத் தொடங்கியது. அவர்கள் ஒரு பழைய பயன்படுத்தப்படாத பங்களாவில் தங்க முடிவு செய்தார்கள். ஆனால் அங்கு மின்சாரமும் இல்லை, மெழுகுவர்த்தி மட்டுமே. அந்த ஒளியில் சுவர்களில் எங்கோ பழைய ஓவியங்கள் இருந்தன. அந்த ஓவியங்களில் சில அவர்களை பார்த்து கொண்டிருப்பது போல தோன்றியது. அந்த இரவு அவர்களில் ஒருவருக்குமே தூக்கம் வரவே இல்லை. அவர்களில் ஒருவன் சுவற்றில் தொங்கியிருந்த ஓவியத்தை கவனித்தான். சில நிமிடங்களில் அந்த ஓவியத்தில் இருந்த மனிதன் கண்களை இமைத்தான். அவர்கள் எல்லோரும் அச்சத்துடன் மேலே சென்றார்கள். ஆனால் அந்த அறையில் யாருமே இல்லை. அங்கே இருந்தது வெறும் ஒரு பழைய நாற்காலி மட்டும்தான். ஆனால் அது தானாக ஆடிக்கொண்டிருந்தது.
நீங்க இங்க இருக்க கூடாது.
நண்பர்கள் ஓட முயன்றனர். ஆனால் பங்களாவின் கதவு வெளியே இருந்து பூட்டப்பட்டிருந்தது. அந்த நிமிடம் எல்லா மெழுகுவர்த்தியும் அணைந்தது. அடுத்த நொடி எல்லா ஓவியங்களில் இருந்த முகங்கள் உண்மையிலேயே சுவர்களிலிருந்து வெளியே வந்தன. வெளியே வந்த அந்த முகங்கள் நண்பர்களை சுற்றி நின்றன. அந்த முகங்களில் கண்கள் எதுவுமே இல்லை. ஆனால் வாயில் பயமுறுத்தும் சிரிப்பு. அவர்கள் கதவை திறக்க பார்த்தனர். ஆனால் கதவு திறக்கவில்லை. சுவர்களில் இருந்து வரும் குரல்கள் அதிகரித்தது. எங்கள் இடத்தை கெடுத்து விட்டீங்க, இப்போது நீங்க எங்களோடு தான். நண்பர்கள் ஒருவரின் கையை ஒருவர் பிடித்து அலறினார்கள். அந்த நொடியில் சுவர்களில் இருந்த கருப்பு நிழல்கள் பாய்ந்து ஒவ்வொருவரையும் இழுத்து கொண்டு சென்றன. அவர்களின் கதறல் சத்தம் பங்களா முழுக்க முழங்கியது. அடுத்த நாள் காலை Picnic வந்த ஐந்து பேரின் பொருட்கள் மட்டுமே அங்கே இருந்தது. ஆனால் அவர்களை யாரும் கண்டுபிடிக்க முடியவே இல்லை. பங்களா காலியாக இருந்தது. ஆனால் உள்ளே மெதுவாக ஒலித்தது அவர்களின் சிரிப்பும் அவர்களின் கதறலும்.